மட்டக்களப்பு வாழைச்சேனை வாகனேரி பகுதியில் உள்ள ஸ்ரீ சித்திவிநாயகர் கோவில் கடந்த 18ஆம் தேதி அடையாளம் தெரியாத நபர்களால் உடைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் மட்டக்களப்பு இந்து பேரவை உறுப்பினர்கள் இன்று காலை நேரடியாக சென்று கோவிலை பார்வையிட்டிருந்தனர்.
தமிழ் பிரதேசங்களில் மிகவும் ஒரு வறிய கோட்டுக்குள்ளே நாங்கள் அமைந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரதேசங்களில் இப்படி ஒரு அடாவடித்தனம் செய்வது மகாபெரும் குற்றம். இதை எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற இந்த உயர் அதிகாரியாக இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள், எமது ஜனாதிபதிகள் மற்றும் அனைத்து சம்பந்தப்பட்ட பெரிய அதிகாரிகள் உடனடியாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஆலயத்தை வந்தடைந்து இதை எங்களுக்கு நல்லொரு முடிவை தந்து எங்களுடைய இந்து சமயம் பாரம்பரியமான கிராமம் இது என்றதை உறுதிப்படுத்த விரும்புகின்றோம். இன்று இந்த ஆலயத்தை வந்தடைந்து நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றோம். இந்த ஆலயத்திலே நடைபெற்ற செயல்பாடுகள் மிகவும் ஒரு மனவருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த கிராமத்திலே இருக்கின்ற மக்கள் மிகவும் ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே வாழ்ந்திருந்து இந்த செயல்பாடுகளை மிகவும் ஒரு சிறப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை செய்திருப்பார்கள். கஷ்டத்துக்கு மத்தியிலே நடந்திருக்கின்ற இந்த ஆலயத்தை எந்த ஒரு மதத்தவராக இருந்தாலும் கூட இந்த ஒரு அடாவடித்தனம் செய்தது மகாபெரும் தப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு சமயத்திலும் இப்படி ஒரு நிகழ்வுகளை செய்ய வேண்டாம் என்பது தான் குறிப்பிட சொல்லப்படுகின்றது. அதையொட்டி இந்த கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் சார்பாக எங்களுடைய இந்த இந்து பேரவை சார்பாகவும் இந்த விஷயத்தை நாங்கள் மிகவும் ஒரு கண்டிக்கின்றோம். அடுத்ததாக இந்த விஷயத்தை கண்டறிந்து எமது கிராமத்திலே இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள் இனங்கண்டு அவருக்கு உரிய தகுந்த நடவடிக்கையையும் செய்ய வேண்டும். அவரை இனங்காட்டி எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற நீதிமன்றத்துக்கு அவரை கொண்டு செல்ல வேண்டும் என்றது எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஒவ்வொரு பிரதேசங்களிலும் இருந்து எங்களுடைய எம்பிமார்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் வந்து பார்த்த வண்ணமாக இருக்கின்றார்கள். தற்போது எமது பிரதேசத்தை சேர்ந்த யோகேஸ்வரன் ஐயா அவர்கள் இப்போது லண்டனிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் மிகவும் மனவர்த்தமாக சொல்லியிருந்தார். எங்களுடைய பேரவை போய் உடனடியாக அதை கேட்டு அவருடைய நிர்வாகத்தின் சார்பாக அந்த விளக்கத்தை கொடுத்து மேலதிகமான பிரச்சனைகளுக்கு நாங்கள் வருவோம் செய்வோம் என்று கூறிக்கொண்டு வருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார். அதேபடி எங்களுடைய சக குருமார்கள் இதில் நாங்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றோம் என்ற விஷயத்தில் மிகவும் ஒரு இப்படியான ஒரு தமிழ் பிரதேசங்களில் மிகவும் ஒரு வறிய கோட்டுக்குள்ளே நாங்கள் அமைந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரதேசங்களில் இப்படி ஒரு அடாவடித்தனம் செய்வது மகாபெரும் குற்றம். இதை எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற இந்த உயர் அதிகாரியாக இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள், எமது ஜனாதிபதிகள் மற்றும் அனைத்து சம்பந்தப்பட்ட பெரிய அதிகாரிகள் உடனடியாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஆலயத்தை வந்தடைந்து இதை எங்களுக்கு நல்லொரு முடிவை தந்து எங்களுடைய இந்து சமயம் பாரம்பரியமான கிராமம் இது என்றதை உறுதிப்படுத்த விரும்புகின்றோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நாங்கள் இந்து குருமார் பேரவை இந்த கிராம மக்களையும் எங்களுடைய சக குரு அவர்களையும் கண்டு எங்களுடைய நிர்வாக சபைகளையும் கண்டு மிகவும் மனவருத்தப்படுகின்றோம். எங்களுடைய சமயம் இப்படி ஒரு வீணடிப்புகளுக்கு போகுமா இருந்தால் நாங்கள் மீண்டும் ஒரு முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பதையும் உங்களுக்கு தாழ்மையுடன் அறிய தந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
ஸ்ரீ சித்திவிநாயகர் கோவிலின் வசந்த மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த மூல விக்கிரகமான சிவலிங்கம் அடையாளம் தெரியாதோரினால் தூக்கி எறியப்பட்டுள்ளதுடன் திரைச்சீலைகளும் கிழித்து எறியப்பட்டிருந்தன. வழமை போன்று கடந்த சனிக்கிழமை இரவு கோவிலில் பூஜையை முடித்துவிட்டு மறுநாள் அதிகாலை பூஜை வழிபாடுகளுக்காக பூசகர் சென்றபோது கோவில் உடைக்கப்பட்டதை அவர் அவதானித்துள்ளார். இதனையடுத்து கோவில் நிர்வாகத்திற்கு பூசகர் தகவல் வழங்கியதை அடுத்து இதுகுறித்து வாழைச்சேனை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ். வியாழேந்திரன், ஞ. ஸ்ரீதரன் மற்றும் கிழக்கு மாகாண விவசாய அமைச்சர் துரைராஜசிங்கம் ஆகிய நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்ததுடன் இந்த செயற்பாட்டிற்கு கண்டனமும் வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் சேதமாக்கப்பட்ட ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலை மட்டக்களப்பு இந்து பேரவை உறுப்பினர்கள் இன்று காலை நேரடியாக சென்று பார்வையிட்டமை குறிப்பிடத்தக்கது.